இது உங்கள் தகவலரங்கம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். பொத்துவில் மண்ணை பொறுத்தவரையில் பல படைப்பாளிகளை, எழுத்தாளர்களை, தலை சிறந்த அறிஞர்களை, நிர்வாகிகளை உருவாக்கிய ஒரு மண். சமூக மாற்றத்தில் ஊடகங்களின் பங்களிப்பு என்பதுதான் எமக்கான தலைப்பு. இந்த எந்த மாதிரியான ஒரு தலைப்பில் பேசலாம் என்பது பற்றி நானும் நண்பர் முஷாரப் அவர்களும் தொலைபேசியில் ஒரு ஒரு நிமிடத்துக்குள் பேசிக்கொண்டிருந்தோம். நானும் விரைவான சில வேலைகளில் இருந்த காரணத்தினால் எனக்கு சட்டென தோன்றியது, ஒரு சமுதாய மாற்றத்தில் ஒரு ஊடகரின் பங்களிப்பு. அதுதான் எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய நண்பர் முஷாரப் அவர்கள். அவர் வசந்தம் டிவியில் இணைந்து கொண்ட சந்தர்ப்பத்திலும் சரி, என்னோடு ஆரம்ப காலத்தில் நேத்ரா டிவியில் இணைந்து பணியாற்றிய காலத்திலும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும், சில சமயங்களில் எங்களது சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சில நிகழ்ச்சிகளை வழங்க வேண்டும் என்பதில் எப்போதுமே ஆர்வமாக இருந்த ஒருவர். இப்போது பின்னோக்கி பார்த்தால் சமுதாய மாற்றத்தில் அவருடைய பங்களிப்பு அளப்பரியதுதான். எந்த வகையில் என்றால், அவர் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சிகள், தயாரித்த நிகழ்ச்சிகள், இப்போதும் வசந்தம் டிவியில் ஒளிபரப்பாகிற பல நிகழ்ச்சிகளில் அவர் வைத்த தலைப்புகள் இன்னும் இருக்கிறது. அவருடைய நினைவாக நாங்கள் அந்த தலைப்புகளை அப்படியே வைத்திருக்கிறோம். அவர் பள்ளிக்கூடம் என்ற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தார். அந்த நிகழ்ச்சியின் மூலமாக சமூகத்தில் பல்வேறு தளங்களில் இருந்தவர்களின் கருத்துக்களை கொண்டு பொதுமக்களிடம் சேர்த்து அதன் மூலமான ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முனைப்பில் அவர் இருந்ததை நாம் கண்டிருந்தோம். அது உண்மையில் சிங்கள ஊடகங்களில் பரவலாக அவ்வாறான ஐடிஎனை பொறுத்தவரையில் அவ்வாறான ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. முஷாரஃபினுடைய வெளியேற்றத்திற்கு பிறகு அது இன்னமும் வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் கனதியான வாசிப்பும் அதீத தேடலும் உள்ள ஒரு நண்பர் முஷாரப் அவர்கள். அவர் இலக்கியத்துறையோடு சினிமா துறையோடு மிகுந்த ஆர்வத்தோடு செயற்பட்டு கொண்டிருந்த காலப்பகுதியில் எங்கள் இருவருக்கும் இடையில் நிறைய உரையாடல்கள் நடக்கும். நாங்கள் ஒரே அறையில் இருந்திருக்கிறோம், ஒரே வீட்டில் தங்கியிருக்கிறோம், ஒரே வீதியில் பயணித்திருக்கிறோம், நள்ளிரவு தாண்டியும் பேசிக் கொண்டிருந்திருக்கிறோம். அப்போதெல்லாம் அவருடைய ஆர்வம் தேட்டம் எல்லாம் வேறு மாதிரியாக இருந்தது.
ஒரு கட்டத்திற்கு பிறகு நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நாட்டில் ஏற்பட்ட சில அசம்பாவிதங்கள், இரண்டாயிரத்தி பதிமூணுடைய பிற்கால பகுதியிலிருந்து அவருடைய மனத்தினுடைய தேட்டம் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணையும் இந்த மக்களையும் சார்ந்ததாக இருந்தது. அவருடைய பாதை சற்று வேறு மாதிரியானதாக எனக்கு தோன்றியது. ஏனென்றால் நான் கொஞ்சம் அதீதமாக அரசியலில் ஈடுபாடு கொண்டவன். என்னுடைய பத்து பன்னிரெண்டு வயதிலிருந்தே அது தொடர்பான ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. அதை ஊடகத்துக்கு நான் பயன்படுத்துகிறேன். ஊடகத்தில் சமூக மாற்றத்துக்காக, சமூக எழுச்சிக்காக எங்களுடைய சமூகம் தொடர்பான கோபங்கள் சில நேரங்களில் இருக்கும். அதை வெளிப்படையாக எங்களுக்கு ஊடகங்களில், தமிழ் மொழி பேசுகின்ற ஊடகங்களில் தெரிவிக்க முடியாது. அவ்வாறான காலப்பகுதிகளில் அவற்றை நாங்கள் விவாதித்துக் கொள்வோம். அவ்வாறான நேரங்களில் நண்பர் முஷாரப் அவர்கள் ஒரு தடவை என்னை ஐடிஎன் வளாகத்துக்கு முன்பாக வந்து சந்தித்து பேசினார். அப்போதுதான் எனக்கு புரிந்தது முஷாரப் சற்று அரசியலை நோக்கி நகர ஆரம்பிக்கிறார் என்று. உண்மையாக சொன்னால் அவர் பற்றி அவர் எடுத்த சில தீர்மானங்கள் தொடர்பில் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். அவர் ஒட்டுமொத்தமாகவே இந்த மக்களை பற்றியும் இந்த மண்ணை பற்றியும் மட்டுமே சிந்தித்தார். எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், இதை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு துடிப்பும் வேகமும் கோபமும் அவர் முன்னே தோன்றியிருந்ததை நான் பார்த்தேன்.